ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வீடியோவில் உளுந்தூர்பேட்டை பக்கம் பாதூர் கிராமம், எங்கள் குலதெய்வத்துக்கு தான் வந்திருக்கேன். அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் ஹாஸ்பிட்டலில் காட்டணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் ஐயனார் குலதெய்வம்.
என்ன பண்ணுறது அப்புறம்? அப்புறம் என்ன சாப்பிட்டியா?
விநாயகர்.
என்ன சாப்பாடு? எங்க வெளியா?
முருகன். பக்கத்தில் சுற்றி காடு ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பயிரிட்டு இருக்காங்க. அதை அப்படியே வீடியோவாக எடுத்துகிட்டு வரேன். ஒரு கட்டடம் பெருசாக தெரியுது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து school friends, government school. Friends, நாங்கள் பெரிய கோயிலுக்கு போகிறோம். பெரிய குப்பத்துக்கு போகிற லைனில் அப்படியே வீடியோ எடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், பெரிய குப்பம் வந்துடுச்சு.
ஆஞ்சநேயா. ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கோயிலுக்கு வந்துட்டோம்.
இதையும் ரெண்டாக கட் பண்ணணுமா?
மங்கி ஒன்று மேலே உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் என்ன
பார்த்தோன்னே பிடிச்சிருந்தா தான் வீடியோ எடுக்கிறேன்.
இங்கே திங்கிறவனெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய் எதுவும் இல்லைன்ற.
ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் கோயில் பெரிய குப்பம் வந்திருக்கோம். இங்கே தான் பெரியாயி அம்மா வந்து எங்களுக்கு குலதெய்வம். அதாவது ஆண் பிள்ளைங்களுக்கு ஐயனார், பெண் பிள்ளைங்களுக்கு பெரியாயி, ரெண்டுமே குலதெய்வம் தான். இது உளுந்தூர்பேட்டை பக்கம் தான் பெரிய குப்பம்.
ஏற்றிட்டீங்களா? வேணுமா? காற்றுல வந்து ஏற்றக்கூடாது. நீ வச்சுக்க. நம்ம அங்கே மாரியம்மன் கோயிலா இந்த மாதிரி முடிஞ்சு 7 மணி ஆகிடும் கோயிலுக்கு வர. அதில் தான் அந்த பாத்திரம் கத்திரம் எல்லாம் வச்சுருந்தார்.